மட்டக்குழி பகுதியில் நேற்று நால்வர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு தெரிவிக்கின்றது. அவர்களை கைது செய்வதற்கு சில போலீஸ் குழுக்கள் செயற்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர்.
இந்த மைதானத்திலிருந்து சூட்டியுக்குன் எனப்படும் நுவன் சஞ்சீவ உள்ளிட்ட நால்வரும் மேலும் சிலரும் புதிய ரக கார் ஒன்றிலும் முச்சக்கர வண்டியொன்றிலும் மோட்டார் சைக்கிள் ஒன்றிலும் வெளியேறிச் சென்றனர். நேற்றிரவு 7:20 அளவில் மட்டக்குழி சமிட்புர பிரதேசத்தில் திடீரென வெடிச்சத்தங்கள் கேட்டன. இங்கு மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் 7 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் அவர்களில் 4 உயிரிழந்து காணப்பட்டனர். பாதாள உலக கோஷ்டியின் ஒரு உறுப்பினராக கருதப்படும் ரொஷான் என்பவரின் வீட்டிற்கு முன்பாகவே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. துப்பாக்கி பிரயோகத்தினால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சில முச்சக்கர வண்டிகளுக்கும் சேதம் ஏற்பட்டுள்ளன. T56 ரக துப்பாக்கியின் 9 மில்லிமீட்டர் ரவைகள் இதற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். 2 பாதாள உலக கோஷ்டியினருக்கு இடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. 2014ஆம் ஆண்டு ஜூலை மாதத்திலிருந்து இரு குழுக்களுக்கும் இடையிலான மோதல் ஆரம்பித்துள்ளதாக எமக்கு அறிய கிடைத்தது. பாதாள உலக கோஷ்டியின் உறுப்பினர் என கூறப்படும் ரொஷான் என்பவரின் தந்தையான சுமித் 2014ஆம் ஆண்டு சிலரினால் வெட்டி கொலை செய்யப்பட்டிருந்தார். அன்றைய தினமே நேற்று கொலை செய்யப்பட்ட சூட்டியூக்கினின் தாயும் கொலை செய்யப்பட்டிருந்தார். சிறிது காலம் விளக்கமறியலில் இருந்த சூட்டியூக்குன் சில மாதங்களுக்கு முன்னரே விடுவிக்கப்பட்டிருந்தார். ஆகவே 2014ஆம் ஆண்டு இடம்பெற்ற கொலை சம்பவங்களை அடிப்படையாக வைத்து நேற்றைய சம்பவம் பதிவாகியிருக்கலாம் என போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புபட்டதாக சந்தேகிக்கப்படும் ரொஷான் என்பவரின் மனைவியிடம் போலீசார் இன்று வாக்குமூலம் பதிவு செய்தனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த மேலும் மூவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் அவர்களில் இருவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.